சர்க்கரை நோய் மருத்துவர் மற்றும் இதயங்கள் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் அவர்களின் முயற்சியில் கோவை இதயங்கள் அறக்கட்டளை சார்பாக கடந்த ஏழு வருடங்களுக்கு மேலாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய குழந்தைகளுக்கு தமிழகம் முழுவதும் இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இன்சுலின் பம்ப் இலவசமாக கொடுத்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளார். அவரது இந்த முயற்சியை தொடர்ந்து ரோட்டரி கிளப் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்டத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முக்கிய திட்டமாக நூற்றி எழுபத்தி ஆறு சங்கத்தின் மூலம் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய குழந்தைகளுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு இன்சுலின் பம்ப் இலவசமாக வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இதயங்கள் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் மருத்துவர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரோட்டரி கிளப் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புதிய ஆளுநராக கோவையைச் சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் திரு சுந்தர வடிவேலு அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் கோவை, பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், கொச்சின், மூவாட்டுப்புழா மற்றும் இடுக்கி ஆகிய மாவட்டங்களில் உள்ள நூற்றி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்கள் இணைந்து ஒவ்வொரு கிளப் மூலமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு இன்சுலின் பம்ப் இலவசமாக வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தொடரும். இதனால் நூற்றி எழுபத்தி ஆறு குழந்தைகள் சர்க்கரை நோயிலிருந்து பாதுகாக்க முடியும் என தெரிவித்தார்.
அண்ட் சரியாக பண்ணலைன்னா பல குழந்தைகள் பதினெட்டு இருபது வயதில் கிட்னி ஃபெயிலியர்லையும் கண் குருடாதலையும் தவறி போய் விடுகிறார்கள். ஆனாக்க நல்ல விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு ஒரு கை கொடுத்தால் இந்த குழந்தைகள் ரொம்ப ரொம்ப நல்வாழ்க்கை வாழ முடியும். ஸோ இதயங்கள் அறக்கட்டளை வழியாக இப்பொழுது உலகத்தரம் வாய்ந்த இன்சுலின் ஊசி, பேனா வகை ஊசி, அது கூட வலி இல்லாத நீடில்கள், இது கூட உலகத்தரம் வாய்ந்த சர்க்கரை பார்க்கும் கருவிகள், அது கூட நூறு குளுக்கோஸ் ஸ்ட்ரிப் ஒரு மாதத்துக்கு, அதை தவிர வந்து இன்சுலின் பம்ப் என்ற ஒரு சாதனம். இது வந்து எல்லாமே பட்டன் தான், ஊசியே கிடையாது. இது இது குழந்தைங்களோட வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றிடும். ஸோ இந்த மாதிரி சேவைகளை நாங்கள் பண்ணிட்டு வரோம். தமிழகம் முழுக்க இப்போ வந்து இறப்பு விகிதமும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் விகிதமும் இப்போ தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேலே குறைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கும் அனைத்து அரசு மருத்துவமனை கூட நாங்கள் சேர்ந்து வேலை செய்கிறோம். பட் இந்த மாதிரி ஒரு நல்ல நேரத்தில் நம்ம ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சுந்தர வடிவேலு ஐயா அவர்கள் தலைமையில் இந்த வருடம் தலைமை எடுத்திருக்காங்க. இப்போ எங்களோட மிகப்பெரிய பெருமை என்னென்னா, இதை டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்டாக அறிவிச்சிருக்காரு சுந்தர வடிவேலு ஐயா அவர்கள்.
இது வந்து ஒன்று டைப் ஒன் டயபெட்டிஸ் பற்றியான விழிப்புணர்வை பெரிய அளவு தமிழகம் முழுக்க கொண்டு போய் சேருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பட் ரொம்ப நூதனமான ஒரு ப்ராஜெக்டை அறிவிச்சிருக்காங்க. அந்த இன்சுலின் பம்ப்னு ஒரு சாதனம் சொன்னேன்ல, இது வந்து ஊசியே இல்லாமல் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி ஒரு டிவைஸ். இது ஒரு பட்டனை தட்டினா போதும், அண்ட் இது வழியாக இன்சுலின் ஆட்டோமேட்டிக்காக டெலிவர் ஆகும். இது ஒவ்வொரு ரோட்டரி கிளப்பும் ஒரு பம்பை தரலாம்ங்கிற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தைந்து குழந்தைகள் மட்டுமல்லாமல் அவங்க குடும்பத்தின் வாழ்க்கையை மாற்றிவிடும் இந்த இன்சுலின் பம்ப் ப்ராஜெக்ட். அதனால் இதயங்கள் அறக்கட்டளை சார்பாகவும் மற்றும் அந்த குழந்தைகள் அவங்களோட குடும்பம் சார்பாகவும் நம்ம அனைத்து ரோட்டரி அமைப்புகள் மட்டுமல்லாது டிஜி சுந்தரவடிவேலு ஐயா அவர்களுக்கும் எங்கள் மனம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.